வணக்கம். வீரயுக நாயகன் வேள்பாரி. முருகனும் வள்ளியும் கொடுத்த காதற் பரிசான சோமப்பூண்டு பானத்தை பருகும் முன்னுரிமை காதலர்களுக்கே உரியது. எவ்வியூரின் தலைவனேயானாலும் அதற்கு கட்டுப்பட்டவன்தான். நாள்தோறும் அதிகாலை சோமப்புண்டு போடப்பட்ட பெருந்தாழியில் நீரெடுத்து ஊற்றும் பணியை முதுபெண்கள் செய்வர். அந்நீரில் சோமப்புண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கலங்கி மயக்கும் மணத்தோடு பானமாக திரண்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இணையர் இக்காதற் பரிசை கையிலேந்தி ஆட்டத்தை தொடங்கி வைப்பர். அதற்கு பின் தான் மற்றவர்களுக்கு தரப்படும். சோமப்புண்டு கிடைத்து இன்று 5ஆம் நாள். இன்றைய ஆட்டத்தை யார் தொடங்கப் போகிறார்கள் என பலரும் காத்திருந்த பொழுது அரங்கினுள் நுழைந்தாள் அங்கவை. உடன் வந்தான் உதிரன். எவ்வியூர் முழுக்க தெரிந்த கதைதான் இது. கொற்றவை கூத்தின் பொழுது தீக்களி பூசிக்கொண்டு நெருப்பில் இறங்கி ஆடினாள் அங்கவை. தழலுக்குள் சுழலும் அந்த காதல் இணையர்கள் யாரென அப்பொழுது ஊராருக்கு தெரியவில்லை. ஆனால் பாரி பார்த்த கணமே அறிந்தான், சுடரும் நெருப்பில் சுற்றி சுழல்பவள் தன் மகள் என. ஆனால் அங்கவையோடு இணைந்தாடும் ஆடவர் யார் என்பதுதான் பாரிக்கு தெரியாமல் இருந்தது. அதுவும் அடுத்த சில நாட்களிலேயே தெரிந்துவிட்டது. பேரெலி வேட்டையின் பொழுதே உதிரன் பாரியிடம் சிக்கிவிட்டான். அவனது உடல் மொழி கண்டே உண்மையறிந்தான் பாரி. இச்செய்தியை அறியும் முன்னே கபிலரை பார்த்து கொள்ளும் பொறுப்பினை உதிரனுக்கு கொடுத்திருந்தான் பாரி. இயல்பாய் அமைவதை கூட இயல்பானதென ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தோடு இயங்கும் ஆற்றல் காலத்துக்கு உண்டு. பாரி தனது இயல்பின் வழியே இணையருக்கான வழித்தடத்தை செப்பனிட்டு கொடுத்திருந்தான். கபிலரிடமும் பாடம் கேட்க எந்நேரமும் அவரின் குடிலில் அங்கவை இருந்தாள். அவருக்கு உதவி செய்ய அங்கேயே இருந்தான் உதிரன். பெரும் புலவனின் சாட்சியாக செழித்து வளர்ந்தது காதல். யாருக்கு யார் பாடம் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்ற குழப்பம் குடிலில் எப்பொழுதும் நிலவியது. அங்கவையை போன்ற அறிவிற் சிறந்த மாணவிக்கும் உதிரனை போன்ற அழகு நிறைந்த வீரனுக்கும் இடையில் மொழி கற்றுத்தரும் புலவன் சிக்கியிருந்தான். பெரும் புலவனை உருட்டியும் மறைத்தும் விழுங்கியும் விளையாடும் விளையாட்டு காலநேரமின்றி நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் இருவரும் காதல் கொண்டுள்ளனர் என்று கபிலரும் அறிவார். எனது குடிலில் இருக்கும் பொழுது கல்வியறிதல் தாண்டி சிறு கவனச்சிதறல் கூட அங்கவையிடம் இருந்ததில்லை. அதே போலத்தான் உதிரனும் எனக்கான பணியை செய்வதைத் தவிர வேறெதிலும் ஈடுபாடின்றி விலகி நிற்பான் என்று அவர்கள் இருவரை பற்றியும் பெருமையோடு மற்றவர்களிடம் கூறுவார் கபிலர். பெரும் புலவனேயானாலும் காதலர்களின் விளையாட்டில் தான் என்னவாக இருக்கிறோம் என்பதை கண்டறிய முடியாதுதானே. கபிலர் பார்ப்பதை மட்டுமே உண்மை என நம்பியிருந்தார். அவர் பார்க்காத பகுதியில்தான் உண்மையின் முழுமை இருக்கிறது என்பதை அவர் அறியவில்லை. அவர்கள் இருவரும் காதல் கொள்கிறார்களா என்ற ஐயம் பலமுறை கபிலருக்கு வந்துள்ளது. ஏனென்றால் இவர்கள் இருவரும் தங்களுக்கு இடப்பட்ட பணியினை தவிர வேறு எதையும் செய்வதில்லை என்று அவர் நம்பினார்.
கபிலரை கண்கட்டி விளையாட்டு காட்டியதுதான் அவர்களின் காதல் செழித்திருந்ததன் அடையாளம். புலவன் மனங்களுக்குள் ஊடுருவத் தெரிந்தவன். அங்கவையின் கண்ணை பார்த்தே கதையை சொல்லும் ஆற்றல் கபிலருக்கு உண்டு. ஆனாலும் அவரால் இவர்கள் பேசிக்கொள்ளும் மொழியை புரிந்து கொள்ள முடியவில்லை. காரணம், அம்மொழி இயற்கையின் ஆதி ரகசியத்தை கொண்டிருந்தது. அங்கவை தனது கூந்தலுக்கு பூச்சூடி வருவதுதான் கபிலருக்கு தெரியும். ஆனால் விரி இதழ் மலர் சூடுவதற்கு ஒரு பொருளுண்டு. கூம்பு வடிவ பூச்சூடினால் சொல்லும் செய்தி வேறொன்று. நான்கிதழ் மலர் சூடி வரும்பொழுதெல்லாம் அங்கவையின் முகத்தில் இருக்கும் பூரிப்பு கபிலரால் உய்த்தறிய முடியாதது. சமதளத்தில் மன்னர்கள் ஆநிரையை கவர வெற்றிப்பூ, மீட்க கரந்தைப்பூ, போருக்கு முனைய வஞ்சிப்பூ, தாக்கியோரை எதிர்க்க காஞ்சிப்பூ, வெற்றிக்கு வாகைப்பூ என புறக்காரணங்களின் அடையாளங்களாகவே பூக்களை சூடிக்கொண்டனர். பூக்கள் செடி கொடிகளின் அக அடையாளம். கிளைகளுக்கு தண்டுகளுக்கும் இலைகளுக்கும் இல்லாத வண்ணமும் வாசமும் பூக்களுக்கு இருப்பது அதனால்தான். குறிஞ்சி காதல் நிலம். அக்காதல் நிலத்தில் நிகழும் காதல் விளையாட்டுக்கு பூக்களை விட சிறந்த தூதுவன் யாராக இருக்க முடியும்? பூக்கள்தான் செய்தியை சொல்கின்றன. பூக்கள்தான் உயிரை கொல்கின்றன. ஒரு நாள் வழக்கத்துக்கு மாறாக கூந்தலில் எப்போதும் சூடாமல் வந்திருந்தாள் அங்கவை. மொழி பயிற்சியின் புதிய பாடத்தை தொடங்கும் நாள் அது. அங்கவை ஏதோ ஒரு மனச்சோர்வில் இருக்கிறாள் என்று கபிலர் புரிந்து கொண்டார். ஆனால் புதிய பாடத்தை தொடங்கவில்லை. சிறிது நேரம் உதிரன் வெளியே போய் வந்தான். அங்கவை உட்கார்ந்திருந்த இடத்தினருகே அத்திக்காய் இருந்தது. பாடம் முடிந்து அங்கவை போன பின்பே அதனை கபிலர் பார்த்தார். இது இங்கு எப்படி வந்தது என குழம்பிய கபிலருக்கு அத்திக்காய் சொல்லும் செய்தி தெரியவில்லை. அத்திக்காய் பூக்காமல் காய்ப்பது வாழ்வின் ஒரு கட்டத்தை தாவி கடப்பதன் அடையாளம் அது. அங்கவையும் உதிரனும் காதலின் அடுத்த கட்டத்தை அறிய ஆசைப்பட்டதன் வெளிப்பாடு அது. பூச்சூடாமல் அங்கவை வந்ததால் உதிரன் அத்திக்காய் கொடுத்து தனது எண்ணத்தை சொன்னானா? அல்லது பூச்சூடாமலே வந்தவள் அத்திக்காய் கொடுத்து அழைத்து விட்டு போனாளா? யார் அறிவார்? காயை அறியாத கபிலர் காதலை எப்படி அறிவார்? கண்முன் நடக்கும் உரையாடலை கண்கொண்டு மட்டுமே பார்த்துவிட முடியாது. ஏனென்றால் இது காதலின் உரையாடல். நிகழ்த்தப்பட்ட உரையாடலின் தொடர்ச்சி இப்பொழுது என்னவாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் என்பது தெரியாததால் தான் அத்திமரம் பற்றிய பாடலை அங்கவைக்கு சொல்லாமல் விட்டுவிட்டோமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தார் கபிலர். தனக்கும் பாடம் கற்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது புரியவில்லை அவருக்கு. காதல் விளையாட்டில் இணையற்ற இணையரான அங்கவையும் உதிரனும் சோமப்பூண்டின் பானம் பருக அரங்கினில் நுழைந்தனர். அங்கவை வழக்கத்துக்கு மாறாக சற்றே நாணத்தோடு உள்ளே நுழைந்தாள். உதிரன் அமைதியான இயல்பை கொண்டவன். சிறுத்த கண்களை கொண்டவன். அவனது முக அமைப்பு யாரையும் மயக்கக்கூடியது. உதட்டோரம் இருக்கும் சிறு குழி முகத்தில் எப்போதும் ஒரு சிரிப்பு மலர்ந்திருப்பதைப் போலவே தோற்றம் தரும் மகிழ்வு நீங்காத அழகன் அவன்.
அவன் மயங்கிக் கிடக்கும் அழகி அவள். உள்நுழைந்த இருவரை பார்த்ததும் பழச்சாற்றை ஊற்றித்தர குவளையை எடுத்தாள் முதுமகள். ஆனால் அங்கவையோ அவள் எடுக்கும் குவளையை பார்க்காமல் சற்று தள்ளி எதையோ பார்த்து கொண்டிருந்தாள். அங்கு எதை பார்க்கிறாள் என முதுமகளும் திரும்பி அப்பக்கம் பார்த்தாள். நீர் கொண்டு வரும் பானை அவ்விடம் இருந்தது. முதுமகள் கையிலேந்திய குவளையை கீழே வைத்துவிட்டு அப்பானையை பார்த்த பொழுது உதிரன் பானையை கையில் எடுத்தான். முதுமகளுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. தொடங்கும் பொழுதே பானையிலா என்றாள். ஆம், வேறு வழியில்லை. இப்பெருந்தாழியை தூக்கிச் செல்ல முடியாதல்லவா என்றான் உதிரன். முதுமகளால் சிரிப்பினை அடக்க முடியவில்லை. நாங்கள் காதலர்களான பிறகு முதன்முறையாக இப்பொழுதுதான் சோமப்புண்டு கிடைத்திருக்கிறது. இச்சிறு குவளையில் வாங்கி என்று தீர்க்க எமது கனவை? இவ்வளவு ஆர்வம் கொண்ட நீங்கள் 5 நாட்களாக ஏன் வரவில்லை என்று கேட்டாள் முதுமகள். உதிரன் சொன்னான், நான் கபிலருக்கு உதவியாளன். அவரை அருந்தச் செய்து மகிழ்விப்பதுதான் பாரி எனக்கு இட்டுள்ள கட்டளை. எழ முடியாத மயக்கங்கொண்டு அவர் துயிலும் நாளுக்காக காத்திருந்தோம். இன்றுதான் அது வாய்த்தது. பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அடுத்த இணையர் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் நீலனும் மயிலாவும். சோமப்புண்டு கிடைத்த செய்தி பறம்பு நாடு முழுவதும் பரவிவிட்டது. எல்லா ஊர்களில் இருக்கும் காதலர்களும் எவ்வியூர் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றனர். செய்தி வேட்டுவன் பாறைக்கு போய்ச் சேர்ந்த கணத்தில் இவர்கள் புறப்பட்டு வந்து சேர்ந்துள்ளனர். அதனால்தான் 5ஆம் நாள் காலையிலேயே வர முடிந்தது. நீலனும் மயிலாவும் காதல் கொள்ளத் தொடங்கிய பிறகு முதன்முறையாக இப்பொழுதுதான் சோமப்புண்டு கிடைத்துள்ளது. அரங்கினுள் முதலில் நுழைந்தான் நீலன். தொடர்ந்து மயிலா வந்தாள். மயிலாவை பார்த்ததும் முதுமகளுக்கு உள்ளுக்குள் சிறு அச்சம் எட்டி பார்த்தது. நீலன் அதிசிறந்த வீரனென பரம்பெங்கும் அறியப்பட்டவன். அவனை வீழ்த்திய வல்லமை கொண்டவளை பற்றி அதைவிட அதிகமாக அனைவருக்கும் தெரியும். அரங்கினுள் நுழைந்ததும் சோமப்பூண்டின் மணம் நீலனின் மூக்கில் ஏறியது. சற்றே காரத்தன்மையோடு இருக்குமோ என தோன்றிய கணத்தில் அதன் தன்மை வேறொன்றாகப்பட்டது. இதுவரை உணராததாக இருக்கிறதே என்று நினைக்கும் பொழுதே அவன் கிறக்கத்தில் மூழ்கத் தொடங்கினான். அருகிருந்த மயிலா அவனது முதுகை தட்டினாள். விழிப்பு வந்தவனைப் போல மனம் விலகி மீண்டான். அங்கவையும் உதிரனும் இதுவரை பருகவில்லையே தவிர 5 நாட்களாக இவ்வாடையை நுகர்ந்து பழகிவிட்டனர். ஆனால் நீலனுக்கும் மயிலாவுக்கும் அப்படியல்ல. நுகர்வதே இவ்வளவு கிறக்கம் கொடுக்குமானால் அருந்தினால் என்னவாகும்? கிறக்கம் விலக்கி ஊற்றிக் கொடுக்கும் முதுமகளின் அருகில் வந்தனர் இருவரும். இவர்கள் இருவரும் பானையைத்தான் தூக்குவார்கள் என நினைத்த முதுமகள் குவளையை ஓரத்தில் வைத்துவிட்டு இன்னொரு பானையை எடுத்தாள். நீலன் முதுமகளையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன இப்படி பார்க்கிறாய்? பானையைத்தானே எதிர்பார்த்தாய், அதைத்தான் எடுக்கிறேன் என்றாள். நீலனோ, இல்லை, நாங்கள் பானையை எதிர்பார்த்து வரவில்லை என்றான். அப்புறம் எதை எதிர்பார்த்து வந்தீர்கள்? இவர்கள் இருவரைப் போல பெருந்தாழியை தூக்கி போகலாம் என நினைத்து வந்தீர்களா என கேட்டு சிரித்தாள்.
உதிரனும் அங்கவையும் உடன் சிரித்தனர். நீலன் சொன்னான், அவர்கள் நிலை கொண்டுள்ள இடம் எவ்வியூர். எனவே அவர்களால் பெருந்தாழியை தூக்கிச் சென்றுவிட முடியும். ஆனால் நாங்கள் வேட்டுவன் பாறைக்கல்லவா போக வேண்டும். அவ்வளவு தொலைவு எப்படி தூக்கிச் செல்ல முடியும்? சற்றே வியப்போடு முதுமகள் கேட்டாள். அப்படியென்றால் என்ன செய்யலாம் என்று வந்துள்ளீர்கள்? முதுமகள் சொல்லி முடிக்கும் முன்பே மயிலா சொன்னாள், சோமப்பூண்டை எடுத்துச் செல்லலாம் என்று. அதிர்ந்த முதுமகள் சட்டென அருகிருந்த கம்பை தூக்கினாள். பாய்ந்து வந்து அந்த கம்பை பிடித்த மயிலா சொன்னாள், இது காதற் பரிசு. முருகன் எவ்விக்கு கொடுத்தது பருகும் நீரை அல்ல, உருகும் பூண்டினை. கொடுத்ததும் பெற்றதும் காதலர்கள் செய்து கொண்ட செயல். இடையில் முதுமகள்கள் ஏன் நுழைந்தீர்கள் என சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே நீலனை பார்த்து விரைவாக அதனை எடு என்றாள். பூண்டினை எடுக்க தாழி நோக்கி பாய்ந்தான் நீலன். எங்கிருந்தோ அப்படியொரு குரல் வந்ததென தெரியாது. அரங்கமே அதிரும்படி பெரும் குரல் கொடுத்தாள் முதுமகள். குரல் கேட்டதும் வெளியில் இருந்த வீரர்கள் மற்ற முதுமகள்களும் உள்ளே நுழைந்தனர். என்ன நடந்து கொண்டிருக்கிறதென யாருக்கும் புரியவில்லை. யாரையும் கட்டுக்கடங்காமல் செய்யும் ஆற்றல் இப்பூண்டு பானத்துக்கு உண்டு. இதன் மணம் உருவாக்கிய கிறக்கமே இவ்வளவு வெறிகொள்ளச் செய்கிறதே, நிலைமையை எப்படி சமாளிக்க என சிந்தித்துக் கொண்டிருந்த முதுமகள் சிக்கலை பெரிதாக்க வேண்டாம் என முடிவு செய்து சட்டென குவளையை நீட்டியபடி, முதலில் இதனை குடி, என்ன செய்யலாம் என்று பின்னர் முடிவு செய்வோம் என நீலனை நோக்கி நீட்டினாள். அவனது மூக்கிற்கு மிக அருகில் ஏந்திய குவளைக்குள்ளிருந்து மேலெழுந்த மயக்கம் மூக்கினுள் ஏறி உச்சந்தலையை முட்டியது. தனக்கும் நீலனுக்கும் நடந்து கொண்டிருந்த போராட்டத்தை கனநேரத்தில் நீலனுக்கும் சோமப்பூண்டுக்குமான போராட்டமாக மாற்றினாள் முதுமகள். சற்று தள்ளி இருந்த மயிலா முதுமகளின் தந்திரத்தை உணர்ந்தபடி அதனை வாங்கி குடிக்காதே என்று கத்தினாள். அவளது சொல் அவனது காதில் விழும்பொழுது பருகி முதல் மிடறு தொண்டையை கடந்து கீழிறங்கிக் கொண்டிருந்தது. இனி அவனை கையாள்வது எளிது. அவனின்றி மயிலாவால் மட்டும் இந்த உரிமை போரை நடத்த முடியாது என முதுமகள் அறிவாள். முதுமகளுக்கு வேர்த்து அடங்கியது. கன நேரத்தில் சூழலே மாற இருந்ததே என தவித்து போனாள். சினம் உச்சத்தில் ஏறியபடி ஒரு பார்வை பார்த்தாள் மயிலா. அவளது பார்வையை பொருட்படுத்தாதது போல அப்பக்கம் திரும்பிக் கொண்டாள் முதுமகள். சற்று நேரம் கழித்துத்தான் மீண்டும் திரும்பினாள். பானையை ஏந்தியபடி அரங்கை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தனர் நீலனும் மயிலாவும். அவர்களுக்கு முன்பே அங்கவையும் உதிரனும் வெளியேறியிருந்தனர். வெடத்துப்பூவின் இலை எள்ளுச் செடியின் இலையை விட மிகச் சிறியதாகவும் ஊசியாகவும் இருக்கும். செடியின் அளவும் சிறியதுதான். ஆனால் அதன் அதிசயிக்கத்தக்க சிறப்பு பூவினில் உள்ளது. அது அரும்பும் பொழுது ஒரு நிறத்தில் இருக்கும். அரும்பு விளைந்து மொட்டாகும் பொழுது ஒரு நிறம் கொள்ளும். மொட்டு பருத்து முகையாகும் பொழுது புது நிறத்தில் ஒளிரும். இதழ் விரிந்து மலரும் பொழுது வேறொரு நிறம் காணும். 4 நிறங்களில் பூத்து உதிரும்.
இதன் வியப்புறு தன்மை இத்தோடு நின்று விடுவதில்லை. நான்கு நிலைகளிலும் நான்கு நிறங்களை காணும் வெடத்தப்பூ நான்கு தன்மையிலும் நான்கு சுவைகளை உடையதாகவும் இருக்கும். அச்சுவை நான்கு விதமான நறுமணங்களை வீசும். சின்னஞ்சிறு செடியொன்று நிறம், மணம், சுவை என அனைத்தையும் விதவிதமாய் வெளிப்படுத்தி இயற்கையின் குதூகலத்தை நிகழ்த்தி காட்டும். தும்பிகளும் வண்டுகளும் வெடத்துப்பூவை கண்டு சற்றே குழப்பமடைகின்றன என்பார்கள். அக்குழப்பத்துக்கு காரணம் நிறமா, மணமா, சுவையா என தெரியாது. ஆனால் அது ஒரு வியப்புறு தாவரம். அதனால்தான் வெடத்துப்பூவை காதலர்களின் பூவாக வேளிர்குலம் கருதியது. மனித வாழ்வில் இத்தனை வண்ணங்களும் வாசனைகளும் கொண்ட காலமாக காதற் கொள்ளும் காலமே இருக்கிறது. பறம்பின் காதலர்கள் வெடத்துப்பூவின் அருகில் அமர்ந்தே தங்களின் காதலை பரிமாறிக் கொள்கிறார்கள். வெடத்துப்பூவின் அருகில் அமர்ந்திருப்பவர்கள் வெடலைகள் என்றும் அப்பருவத்தை வெடலை பருவம் என்றும் பறம்பின் மக்கள் அழைக்கின்றனர். மயக்கும் பழச்சாற்றை பானையோடு தூக்கிப் போன வெடலைகள் வெடத்துப்பூவை தேடியே அலைந்தனர். உதிரனும் அங்கவையும் எவ்வியூரில் கிழக்கு பக்க சரிவில் வெடத்தப்பூவைக் கண்டு அவ்விடம் அமர்ந்தனர். நாம் அப்பக்கம் போக வேண்டாம் எனச் சொல்லி வடபுறம் சென்ற நீலனும் மயிலாவும் சிற்றோடையில் ஓரம் அச்செடியை கண்டறிந்து அமர்ந்தனர். வெடத்தப்பூக்கள் சொல்லும் காதற் கதைகள்தான் எத்தனை எத்தனை! காதல் கணந்தோறும் அழகினை சுவைக்க கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதன் அடையாளம்தான் வெடத்தப்பூக்கள். குறிஞ்சி நிலமே காதல் நிலம்தான். அதிலும் வெடத்தப்பூ குறிஞ்சியின் குறியீடு. நீர்க்குமிழி கதிரவனின் ஒளிப்பட்டு பல வண்ணங்களை குழைத்து காட்டுவதைப் போலத்தான் வெடத்தப்பூவும். அது இதழ்கள் போர்த்தப்பட்ட வண்ணக் குமிழி. வள்ளியும் முருகனும் வேங்கை மரத்தின் அடிவாரத்தில் அமர்ந்திருந்த பொழுது அருகிருந்த வெடத்தச் செடி அரும்பு விட்டிருந்தது. அரும்பின் நிறம் பச்சை. தேனை நுனிநாக்கில் தொடுவதைப் போன்றது அதன் சுவை. தொட்ட கணம் உடல் முழுவதும் பரவும். இச்சுவையும் அப்படித்தான். மணம் பரவி மூச்சுக் குழலுக்குள் சுழலச் சுழல மயங்கி கண் சொருகத் தொடங்கும். முதலில் அச்சுவை வள்ளி கூந்தலில் சூடியுள்ள பூவில் இருந்துதான் வருகிறதோ என நினைத்தானாம் முருகன். தோளிலே சாய்ந்திருந்த வள்ளிக்கோ முருகனின் தனித்த மணம் இதுதானோ என்று தோன்றியதாம். வள்ளியின் கூந்தலுக்குள் அந்நறுமணம் தேட முருகன் முற்பட்ட பொழுது முருகனுக்குள் அதனை தேடத் தொடங்கினாள் வள்ளி. காதல் இப்படித்தான் தேடலில் தொடங்கி தொலைவதில் முடிவடையும். இவர்கள் இருவரும் கண்டடையாமலே தொலைந்து போயினர். இக்கதையை உதிரன் சொன்ன பொழுது அங்கவை ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆனாலும் அது முழு கதை அல்ல என அவளுக்கு தோன்றியது. பச்சை நிறத்துக்கு ஒரு குணமுண்டு. குறிஞ்சியின் அடிநிறம் பச்சை. நீர் எல்லா நிறமாகவும் மாறும். ஆனாலும் நீரின் நிறம் சருகு வெண்மை. அதுபோலத்தான் குறிஞ்சியின் நிறமும். காதல் கொள்ளத் தொடங்கும் காலத்தில் இளமை செழித்து கிடக்கும் பச்சையம்தான் உடலெங்கும் மிதந்து கொண்டிருக்கும்.
அவ்வளவு நேரமும் அவள் சொன்னதை கவனித்துக் கொண்டிருந்த உதிரன் கேட்டான், காதலின் துளிர் பருவம் பச்சை நிறத்தால் ஆனதா? ஆம் என்றாள் அங்கவை. மயிலாவின் மடியினில் தலை வைத்து சிற்றோடையில் கால் நீட்டி படுத்திருந்த நீலன் சொன்னான், வள்ளியும் முருகனையும் ஒரு சேர மயக்கியது வெடத்தப்பூ. அதனால்தான் கையிலிருந்த பூண்டினை எவ்வியிடம் கொடுத்தனுப்பிவிட்டனர். அப்பூண்டை விட பெருமயக்கத்தை வெடத்தப்பூ உருவாக்கியிருக்கும். அதனை கேட்டுக்கொண்டே நீலனின் தலைமுடியை கோதிய மயிலா சொன்னாள், நீரில் கரையும் பூண்டினை விட காற்றில் கரையும் பூவின் மயக்கம் எதிர்கொள்ள முடியாததாகத்தானே இருக்கும். பதில் கேட்டு இளஞ்சிரிப்பை உதிர்த்தான் நீலன். ஏன் சிரிக்கிறாய்? மடியில் தலை வைத்து மயங்கி கிடப்பவனிடம் மயக்கத்தை பற்றி பேசுகிறாயே என்றுதான். மடியோடு கிடந்தவனை கையோடு அள்ளினாள். நீலன் அவளை உற்று பார்த்தபடி இருந்தான். சிறிது நேரம் அவனையே பார்த்தபடி இருந்த மயிலா சொன்னாள், மயங்கிய ஒருவனின் கண்களில் இவ்வளவு துடிப்பு இருக்காது. அது மட்டும் அல்ல, மயங்கியவனின் கைகள் இந்த வேலையை செய்யாது. சட்டென கையை விலக்கிய பொழுது சிரிப்பு கொட்டியது. மகிழ்ந்து சிரித்தபடி நீலன் சொன்னான், பூவோ மதுவோ எல்லாம் நினைவை உதிரச் செய்யும் மயக்கங்களைத்தான் உருவாக்கும். காதல் மட்டும்தான் மயங்க மயங்க நினைவை செழிக்கச் செய்யும். எவ்வளவு மயங்கினாலும் உணர்வு புலன்கள் மயங்குவதில்லை என்பதை நீலன் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது மயங்காத மயக்கங் கொண்டிருந்த மயிலா கேட்டாள், மயங்கினாலும் முடியாத விளையாட்டா இது? ஆம், மன அளவில் இது முடிவுறாதது. நீர் வற்றினாலும் ஓடையின் குணம் மாறாதல்லவா? காதலும் அப்படித்தான். சொல்லும் பொழுது அவள் உடல் அவன் மீது சரிந்து கீழிறங்கியது. அவள் சொன்னாள், வெள்ளம் ஓடினாலும் ஓடையின் குணம் மாறாதுதானே? இதற்கு மேல் இருவராலும் பேசிக் கொண்டிருக்க முடியவில்லை. சிற்றோடையில் பெருவெள்ளம் ஓடியது. கால்கள் நான்கும் நீருக்குள் சரிந்தன. நீர் விளையாட்டு துவங்கியது. கண்ணுக்கு முன்னால் இருந்த வெடத்தப்பு மொட்டாகி நீல நிறம் கொண்டிருந்தது. நீலத்துக்கு புளிப்புச் சுவை ஒன்று உண்டு. அதனை முகர்ந்தபடி நீலன் சொன்னான், எல்லா சுவையும் காதல் சுவைதானே? நீரினில் மிதந்தபடி மயிலா கேட்டாள், காதலின் சுவை நுகர்வதா சுவைப்பதா? இரண்டும் இல்லை, உணர்வது. நீலன் சொல்லும் விளக்கத்தை மயிலாவால் ஏற்க முடியவில்லை. மறுத்து தலையாட்டினாள். ஓடும் நீரில் மூழ்கி அவன் மேல் வந்து சாய்ந்தபடி சொன்னாள், உனது நுனிநாக்கு எப்பொழுதுமே துவர்க்கும். சொல்லி நிறுத்தினாள். நீலன் வியப்புற்று பார்த்தான். அதனை என்று உணர்ந்தேனோ அதன் பின்பு துவர்ப்பு எல்லாவற்றையும் உனது சுவையாகவே உணர்கிறேன். நாவற்பழம் தின்ற பின் நடுநாக்கில் படியும் நீலம் போல் முத்தம் நீங்கிய பின் உனது துவர்ப்பே என் நினைவெங்கும் படிந்து விடுகிறது. நீலன் கண்ணிமைக்காமல் அவளை பார்த்து கொண்டிருந்தான். மயிலா சொன்னாள், துவர்ப்பே என் உடலெங்கும் பரவி நிற்கும் சுவை. மகிழம் பூதான் துவர்ப்பு சுவையுடையது என்று மனிதர்கள் பேசிக் கொள்கிறார்கள். இந்த மயிலாவின் சுவையும் துவர்ப்புதான். அவள்தான் நீலனை விழுங்கியவளாயிற்றே என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதும் நீலனை விழுங்கிக் கொண்டுதான் இருந்தாள்.
இரையாகும் உயிரும் சுவையுணர்வது காதலில் மட்டும்தான். விழுங்கும் பொழுதே விழுங்கப்படுவதால் இந்த விசித்திர நிலை. செயல்களின் வேகத்தை சொல் நிறுத்தும். பின்னர்தான் தெரியும் அது நிறுத்துவதற்காக சொல்லப்பட்டது அல்ல, செயல்களின் போதாமை நீங்க சொல்லப்பட்டது என்று. மகிழ்ந்தபடி நீலன் சொன்னான், எனது சுவை துவர்ப்பு என்றாயே, உனது சுவை என்ன தெரியுமா? சிவந்த முகம் சற்றே வெட்கப்படத் துவங்கியது. நீ கண்டறிந்து விட்டாயா? எப்பொழுதோ. சொல்லி நிறுத்தி கொண்டான் நீலன். அவன் சொல்வான் என்று காத்திருந்தாள் மயிலா. சற்றே அமைதி நீடித்தது. அவன் சொல்லாமலே இருக்கும் கணத்தை தாங்க முடியவில்லை. அவன் மார்பின் மீதிருந்த தனது கையை மெல்ல விலக்கினாள். அதனை அறிந்த நீலன் விலகும் கையை இறுக அணைத்தான். அவள் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். சற்று பின்னால் இருந்த வெடத்த பூவினை கை காட்டினான். அதை ஏன் பார்க்க சொல்கிறான் என சிந்தித்தபடியே உற்று பார்த்தாள். வெடத்த பூவின் மொட்டு பருத்து மஞ்சள் நிறத்தில் இருந்தது. மஞ்சள் நிற பூவின் மணம் என்ன என்று அனைவருக்கும் தெரியும். அதுதான் உனது சுவை என்பதை நீலன் குறிப்பால் உணர்த்திய பொழுது இரையை மொத்தமாக விழுங்க முயன்றாள். நீண்ட நேரத்துக்கு பின் துவர்ப்பின் சுவை விட்டு நீங்க மனமின்றி நீங்கினாள் மயிலா. மூச்சு வாங்கியபடி தலை சாய்த்து கிடந்தான் நீலன். கண்கள் சொருகி மீள சிறிது நேரமானது. இருவரும் அமைதி கொண்டனர். ஓடி வந்த மான் அசையாமல் நின்றாலும் அடிவயிற்றின் துடிப்படங்க நீண்ட பொழுதாகும். மூச்சு வாங்கியது. மனம் இயல்பு நிலை எய்யத் துவங்கியதும் முதுமகளிடம் தோற்றது நினைவுக்கு வந்தது. நீலனின் பக்கம் திரும்பியபடி மயிலா கேட்டாள், பெருந்தாழிக்குள் இருந்து சோமப்பூண்டினை எடுப்பாய் என நினைத்தேன். ஏன் எடுக்காமல் விட்டாய்? மறுமொழி சொல்லும் நிலையில் அவன் இல்லை. ஆனால் ஓசை கேட்டதும் கையில் இருக்கும் ஆயுதத்தை தூக்கி பிடித்து ஒலி எழுப்பவில்லை என்றால் வீரன் களத்தில் இல்லை என்று பொருட்கொள்ளப்பட்டுவிடும். எனவே மீண்டபடி சொன்னான், எடுக்கும் எண்ணத்தோடுதான் தாழியை நோக்கி பாய்ந்தேன். ஆனால் சட்டென காலம்பன் நினைவுக்கு வந்தான். திரையர்குடி முதன்முறையாக எவ்வியூர் வந்துள்ளது. சோமப்பூண்டின் மொத்த பானமும் அவர்களுக்கானது என தோன்றியது. அதனால்தான் எடுக்கவில்லை. இதற்காகவே மீண்டும் அவனை கட்டி அணைத்துக் கொள்ள வேண்டும் என தோன்றியது. அதற்கு மேல் எப்படி இறுக அணைப்பதென அவளுக்கு தெரியவில்லை. மூச்சு முட்டியது. மொத்த பானமும் எனக்கானது என்றெண்ணியபடி இதழ்களை கடித்தாள். நீலனோ களத்தில் நிற்பதை மட்டும் உணர்த்தியவாறு இருந்தான். இடைவெளிக்கு பின் மீண்டும் மயிலா பேச்சை துவக்கினாள். தலைமாட்டில் யாருக்கும் கிடைக்காத சோமப்பூண்டின் பானத்தை கொண்டு வந்து வைத்திருந்தும் ஏன் இவ்வளவு நேரம் அதனை பருக வேண்டும் என்று இருவருக்கும் தோன்றவில்லை? சின்ன சிரிப்போடு நீலன் சொன்னான், காதலை விட மயக்கம் கொடுக்கும் ஒன்றாக அது இருந்திருக்குமேயானால் முருகனும் வள்ளியும் அதைத்தானே குடித்திருப்பார்கள். அதனை எவ்வியிடம் கொடுப்பானேன்? காதல் கொண்டவர்களுக்கு மயக்கவும் கிறங்கவும் மூழ்கவும் இன்னொன்று தேவையா என்ன?
நீலனின் விளக்கத்தைத் தொடர்ந்தும் அமைதி நீடித்தது. ஆனால் இடைவெளி நீடிக்கவில்லை. பூண்டு பானத்தை விட வெடத்த பூவின் வாசனையை விட பெருமயக்கம் கொள்ளும் ஒன்று இருவரிடமும் இருக்கிறது என இருவரும் உணர்ந்தபோது அவர்கள் இருவராக இல்லை. பேச்சற்றவனாக ஆண் ஆவதும் மொழியற்றவளாக பெண் மாறுவதும் காதலின் தேவை. காதலின் நிறம் பச்சையா எனக் கேட்டான் உதிரன். துளிர் நிறம் பச்சை, செழிப்பின் நிறம் பச்சை, இயற்கையின் நிறம் பச்சை. எனவே காதலின் நிறம் தொடக்கத்தில் பச்சைதான், பின்னர்தான் வெடத்த பூவைப் போல அதுவும் மாறுகிறது என்றாள் அங்கவை. செடி கொடிகளைப் போல மனிதனும் நிறம் மாறுவானா? அங்கவை சொன்னாள், மனித உடலுக்கு நிறம் மாறத் தெரியாது, ஆனால் நிறத்தை சுரக்கத் தெரியும். விடை இன்னும் வியப்பை கொடுத்தது. ஆனாலும் அவனது அறிவுக்கு எட்டாததாக அது இருந்தது. கபிலரின் மாணவியாய் காதலை சொல்லித்தர முயற்சிக்காதே, காதலியாய் உடனிணைந்து கண்டறிய முயற்சி செய். அவன் சொல்வது சரிதான் என்று தோன்றியது. என்ன செய்யலாம் என்று சிந்தித்தாள். உதிரனின் ஆர்வம் சற்றே வேகம் கொண்டிருந்தது. மனித உடலுக்குள் வண்ணங்கள் சுரப்பதை அறிய வழியுண்டா? எத்தனையோ வழிகளுண்டு. ஒவ்வொரு உடலுக்குத் தகுந்து அது மாறும், மலரும். உதிரனின் முகத்தில் வியப்பே தெரிந்தது. எப்படி அவனுக்கு விளங்க வைப்பது என சிந்தித்த அங்கவை சற்றே நெருங்கி உதிரனின் கன்னத்தை இரு கைகளாலும் அள்ளிப் பிடித்தாள். அவளது உள்ளங்கையின் குளுமை உச்சந்தலைக்கு ஏறியது. சிந்தனையின் வழியே அறிய எவ்வளவோ முயன்றாலும் பிடிபடாத காதல் சின்ன தொடுதலில் எல்லாவற்றையும் அறிய செய்து விடுகிறது. அங்கவை உதிரனை தொடுவதொன்றும் புதிதல்ல. ஆனால் காதலின் ஆழம் காணும் உரையாடலின் நடுவே உதிரனை அள்ளி எடுக்கும் பொழுது அவன் உடலும் அறிவும் ஒன்றாய் கிளர்ந்து எழுந்தன. உடல் முழுவதும் பூத்து அடங்கியது உதிரனுக்கு. கைகளில் ஏந்திய உதிரனின் முகத்தை உற்று பார்த்தபடி அங்கவை சொன்னாள், காதல் மலரத் தொடங்கும் கணம் உனது கண்களின் நரம்புகளில் பச்சை நிறம் ஓடி மறைகிறது. இப்படியொரு விளக்கத்தை எதிர்பார்க்கவில்லை. காதலின் தொடக்க நிறம் பச்சை என்று அதனால்தான் சொன்னாளா என்று எண்ணியபடி அங்கவையின் கன்னமேந்த தனது கைகளை அருகில் கொண்டு சென்றான். உதிரனின் கன்னத்திலிருந்து கைவிலக்கி தன்னை நோக்கி வரும் அவனது இரு கைகளையும் இறுகப் பற்றினாள் அங்கவை. உதிரனுக்கு புரியவில்லை. பிடித்த கைகளின் முனையில் சிறியதாய் உதடு குவித்து முத்தம் கொடுத்தாள். இருவருக்குமான நெருக்கத்துக்கு இடையில் காற்று புகமுடியாமல் தவித்தது. அதனைவிட அதிக தவிப்போடு அவள் சொன்னாள், காமம் நுழையும் கணம் உனது விரல்களில் அடிநகம் நீலம் கொண்டு சுரக்கிறது. மயக்கத்தில் மூழ்கிய உதிரன் காதல் விலக்கி சட்டென தனது விரல்களின் அடிநகம் பார்க்கத் தோன்றியது. ஆனால் அவளோ அவற்றை தனது மார்போடு அணைத்து பிடித்தாள். உதிரனின் கண்கள் சுழன்று முழுகின. நாணம் கொள்ள செய்யும்படி அவளை உற்று பார்த்த அங்கவை சொன்னாள், காமம் தழைக்கும் இக்கணம் உனது முகத்தில் மஞ்சள் பூத்து கலைகிறது.
மீண்டும் அவன் தந்தரைக்கு இறங்கினான். அவளது சொல்லுக்கும் செயலுக்கும் நடுவில் உயிர் உழன்றது. காதலை இணைந்து பருகலாம். ஆனால் இணைந்து பயிலக்கூடாது என அவனுக்குத் தோன்றிய பொழுது அங்கவை தொடர்ந்தாள். காமம் பொங்கிப் பூக்கும் கணம் சொல்லி நிறுத்தினாள். கிறங்கிய உதிரனுக்கு மூச்சு நிற்பது போல் இருந்தது. சற்றே உயிர் பெற்று மயங்கிய குரலில் கேட்டான். சொல், என்ன நிறம்? சற்றே விட்டு விலகி அவனது கன்னத்தில் ஓர் அடி அடித்துவிட்டுச் சொன்னாள். பார்க்காததனை எப்படியடா சொல்ல முடியும்?